எல்லாருக்கும் வணக்கம். TNUSRB PC exam முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லார் மனசுலயும் ஒரே கேள்விதான். பிசிக்கல் ட்ரைனிங் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா? அதுக்கு எவ்வளவு மார்க் தேவை? வாங்க, இத பத்தி தான் நாம இப்போ டீடைல்டா பார்க்க போறோம்.
ஆமா, எக்ஸாம் முடிச்ச கையோட எல்லாரும் யோசிக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். இப்பவே பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்ல ரிசல்ட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாமா? இதுக்கு ஒரு தெளிவான பதில பாத்திரலாம் வாங்க.
சரி, ட்ரைனிங் எப்போ ஆரம்பிக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வருஷ எக்ஸாம் ஏன் போன வருஷத்தை விட கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சுன்னு முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
போன 2 வருஷமும், அதாவது 2022, 2023ல பாத்தீங்கன்னா கேள்விகள் ரொம்ப நேரடியா ஈஸியா இருந்துச்சு. ஆனா இந்த தடவை அப்படி இல்ல. கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் மாடரேட்டா, அதாவது மிதமான கடினத்தோட இருந்துச்சு. நாம படிச்சது அப்படியே எழுதுற மாதிரி இல்லாம கொஞ்சம் யோசிச்சு பதில் சொல்ற மாதிரி கேள்விகள் இருந்துச்சு. அதனால போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் கட் ஆஃப் இருக்கும்னு நம்ம கணிக்க முடியாது.
கொஸ்டின் பேப்பர் டஃப்பா இருந்தது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் சில கேள்விகள்ல தப்பு இருக்கு, அது இதுன்னு சில சர்ச்சைகளும் போயிட்டு இருக்கு. சோ ஃபைனல் ஆன்சர் கீ வரும்போது இந்த மாதிரி கேள்விகளுக்கு மார்க் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்க ஸ்கோர் மாறலாம். அதனால இப்போ இருக்கிற மார்க்கை மட்டும் வச்சுக்கிட்டு ஐயோ எனக்கு மார்க் கம்மின்னு நினைச்சு சும்மா இருக்கிறது ஒரு நல்ல முடிவா இருக்காது. எல்லாரும் 65க்கு மேல எடுத்திருப்பாங்கன்னு நாமளே ஒரு கணக்கு போட வேண்டாம். அதனால அஃபீஷியல் கட் ஆஃப் வரும், அதுக்கப்புறம் பாத்துக்கலான்னு உங்க பொன்னான நேரத்தை வீணாக்காதீங்க. இன்னைக்கே இப்போவே நீங்க பிசிக்கல் ட்ரைனிங்கை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மினிமம் மார்க் என்னன்னு நாம இப்போ பார்க்கலாம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். நாங்க சொல்ல போறது பார்டர் மார்க்ஸ் அப்படின்னா என்னன்னா, இது ஃபைனல் கட் ஆஃப் கிடையாது. இந்த வருஷ கொஸ்டின் பேப்பரோட கடினம், வேகன்சி, போன வருஷ ட்ரெண்ட் இதெல்லாம் வச்சு நீங்க பிசிக்கல் ட்ரைனிங்கை தைரியமா ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு சேஃபான மார்க் தான் இது. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஐயோ நமக்கு டைம் இல்லையேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது பாத்தீங்களா, அதுக்காக தான்.
ஓகே, முதல்ல ஆண்கள், அதாவது மேல் கேண்டிடேட்ஸ்க்கு எவ்வளோ மார்க் இருந்தா பிசிக்கல் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்ப்போம்.
நீங்க பிசி, எம்பிசி இல்ல எஸ்சி கேட்டகரியில வர்றீங்கன்னா ஒரு 56ல இருந்து 57 மார்க்குக்கு மேல எடுத்திருந்தாலே போதும், உடனே பிசிக்கல் ட்ரைனிங் ஆரம்பிச்சிருங்க. பிசி முஸ்லீம்னா 48, 49 மார்க்குக்கு மேல, எஸ்சிஏ கேட்டகரிக்கு 55, 56 மார்க்குக்கு மேல, எஸ்டி கேட்டகரிக்கு 54, 55 மார்க்குக்கு மேல. இதுவே நீங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டால வர்றீங்கன்னா 42, 43 மார்க்குக்கு மேல இருந்தாலே போதும், தயவு செஞ்சு வெயிட் பண்ணாதீங்க.
அடுத்து பெண் தேர்வர்கள், அதாவது ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கான மார்க்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் பிசி, எம்பிசி, எஸ்சி கேட்டகரியில நீங்க 51ல இருந்து 52 மார்க்குக்கு மேல எடுத்திருந்தா பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலாம். பிசி முஸ்லீம்னா 40 மார்க்குக்கு மேல, எஸ்சிஏ கேட்டகரியில 50 மார்க்குக்கு மேல, எஸ்டி கேட்டகரியில 48 மார்க்குக்கு மேல, ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு 38ல இருந்து 40 மார்க்குக்கு மேல இருந்தாலே போதும். இந்த மார்க் ரேஞ்சில் நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நீங்க தயாராகிறது தான் ரொம்பவே புத்திசாலித்தனம்.
சரி, எவ்வளோ மார்க் இருந்தா ஸ்டார்ட் பண்ணலாம்னு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. ஆனா இதுக்கப்புறம் உங்க மனநிலை எப்படி இருக்கணும், உங்க கவனம் எங்க இருக்கணும், இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான கட்டம்.
முதல்ல மத்தவங்க பத்தி யோசிக்கிறத நிறுத்துங்க. அவன் 65 எடுத்துட்டான், இவன் 70 எடுத்துட்டான்லாம் கவலைப்படாதீங்க. உங்களை பத்தி மட்டும் யோசிங்க. ரிட்டன் எக்ஸாம்ல அதிகமா ஸ்கோர் பண்ணிட்டா மட்டுமே அவங்க பிசிக்கலையும் ஜெயிச்சிருவாங்கன்னு எந்த நிச்சயமும் கிடையாது.
இப்போ உங்க முன்னாடி இருக்கிறது முழுக்க முழுக்க உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற 24 மார்க்ஸ். இந்த 24 மார்க்ஸ் தான் உங்க வாழ்க்கையவே மாத்த போகுது. இதுல நீங்க முழு மார்க் எடுக்கிறத இலக்கா வச்சுக்கணும். இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ரிட்டன்ல 67 மார்க் எடுத்த ஒருத்தரால கயிறு ஏறுறதுல ஃபெயில் ஆக முடியும். ஆனா அதே சமயம் 57 மார்க் எடுத்த ஒருத்தர் பிசிக்கல்ல முழு மார்க் வாங்கி வேலையில சேர முடியும். அதனால இன்னில இருந்து நீங்க போடுற உழைப்பு தான் முக்கியம், உங்க மார்க் இல்ல. பாருங்க, உங்க எதிர்காலம் உங்க கையில தான் இருக்கு. வெயிட் பண்ணி கவலைப்பட்டு நேரத்தை வீணாக்குனது போதும். இப்போ செயல்ல இறங்குற நேரம். நீங்க பிசிக்கல் ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ண ரெடியா? உங்க முயற்சிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.